அதனால் ஏன்னா நம்ம நினைத்த நிலை வேறு. இன்று இன்னும் இந்த ஒரு மாதத்தில் இன்னும் எவ்வளோ பேர் இதில் இணைவாங்க என்று நம்மளால் வந்து கணக்கிட முடியாது. ஒரு கல்யாண பத்திரிக்கைனா நம்ம வந்து 2000 பத்திரிக்கை கொடுத்தா ஒரு 1000 பேர் வந்துடுவாங்க, 1200 பேர் வந்துடுவாங்கன்னு கணக்கீடு செய்ய முடியும். இப்போ இதில் வந்து அப்படி கணக்கீடு செய்ய முடியாது. எந்தெந்த ஊர்லேருந்து வருவாங்கன்னு தெரியாது. ஒட்டுமொத்த உலகத்திலிருந்து எவ்வளோ பேர் நம்மக்கிட்ட அன்று நாளில் வருவாங்கன்னு நமக்கு கணக்கிட முடியாது. இன்னும் இந்த ஒரு மாத காலத்தில் இன்னும் ஒரு 2000 3000 பேர் கூட சேரலாம். ஆனால் எத்தனை பேர் அதிலிருந்து வருவாங்க? இப்போ ஒரு 8000 பேர் 9000 பேர் இணைந்தார்கள்னா கூட அதில் எவ்வளோ பேர் வருவாங்க அன்றைக்கி நம்மளால் கணக்கிடவே முடியாது. இவ்வளோ பேர் நீங்கள்லாம் பாதி தான் வரணும், எழுதினவங்களாம் ஜூலை மாதம் ஜூன் மாதம் எழுதினவங்க தான் வரணும், ஜூன் 15ஆம் தேதிக்கு மேலே எழுதினவங்களாம் வரக்கூடாது. நம்ம என்ன சட்டமாக போட முடியும்? எதையும் நம்ம பண்ண முடியாது. வேடிக்கை பார்ப்பவர்கள், கூட வருபவர்கள், எழுதினவர்கள், எழுதினவர்களுடைய உறவினர்கள் என்று எப்படி வேணாலும் எவ்வளோ பேர் வேணாலும் அன்று வந்து வரலாம். அது அவன் யார் யாரை நினைக்கிறானோ அவங்க எல்லாரையும் வர வச்சிருவான். நம்ம எல்லாத்துக்குமே அதுக்கு தயாராக இருக்க வேண்டும். நம்ம ஒரு 3000 பேர் இன்றைக்கி நம்ம கணக்கு பண்ணி வச்சுருக்கோம்னா அன்றைக்கி 4000 பேர் 5000 பேர் கூட நம்ம சாப்பாடு போட வேண்டிய ஒரு சூழல் வந்து ஏற்பட்டு விடும் என்று எனக்கு தெரியல. அதுக்கிட்ட போகும்போது நிச்சயம் அதுக்கான சூழல் ஏற்பட்டு விடும். நாம் எல்லாத்திற்கும் அதுக்கான அதெல்லாம் அடியேன் மணிவாசகர் நமக்கு அந்த பிச்சையை போடுகிறார், நாம் அதை செய்து கொள்கிறோம் என்று சொன்னாலும் கூட மறைமுகமாக நமக்கு தேவை பிரார்த்தனை, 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 பிரார்த்தனை. நீங்கள் உங்ககிட்ட இருந்து நான் கேட்பது அதை மட்டுமே.
சிறப்பு. நமச்சிவாய.
மணிவாசகர்கிட்ட நீங்கள் அனைவருமே மனமுருகி இந்த மாநாடு சிறப்பாக நடக்கணும், எந்த அடியாருக்கும் எந்த சங்கடமும் வராமல் வந்தவர்களுக்கெல்லாம் நல்ல உணவு கிடைக்கணும், நல்லா அவர்களுக்கு செவிக்கும் உணவு கிடைக்கும், ஆத்மாக்கும் உணர்வு கிடைக்கணும். அது ரெண்டு தான் நம்மளுடைய நோக்கமாக இந்த மாநாடு கையில் எடுத்திருக்கிறோம். அதனால் நீங்கள் அனைவரும் இன்று முதல் ஒவ்வொரு நாளும் உங்கள் பிரார்த்தனையின் பொழுது நம்ம இந்த மாநாட்டிற்காக, உலக அதிலிருந்து வரக்கூடிய அந்த அடியார்களுக்காக அந்த மாநாட்டில் எல்லோரும் இன்புற்று இருக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் எல்லோருமே என்ன பண்ணுங்க, ஒவ்வொரு நாளும் அதை பிரார்த்தனையாக உங்கள் இல்லத்தில் கண்டிப்பாக தயவு செய்து உங்கள் அந்த பொருளாதார நிலைக்கும் சரி, எல்லோரும் வந்து போகிறதுக்கு இன்பமாக போகக்கூடிய சூழலிலும் சரி, அன்று மழை இல்லாமல் எதுவும் தடங்கள் இல்லாமல் அவ்வளோ ஏற்பாடுகள் செய்து மழை வந்துவிட்டால் நம்ம ஒன்றுமே செய்ய முடியாது. அதனால் இது எல்லாமே கருத்தில் கொண்டு உங்கள் ஒவ்வொரு பிரார்த்தனையும் மணிவாசக பெருமான் அது கூட்டு பிரார்த்தனைக்கு ஒரு வல்லமை உண்டு, ஒரு சக்தி உண்டு. அதனால் நீங்கள் எல்லோருமே கூட்டு பிரார்த்தனையாக உங்கள் இல்லத்தில் ஒவ்வொரு நாளும் வைக்கும் பொழுது அதுக்கு ஒரு நேரம் கூட குறித்தால் சிறப்பாக இருக்கும் என்று நினைக்கிறேன். எப்பொழுதும் போல ஒரே நேரத்தில் அவர்கள் இல்லத்தில் அந்த கூட்டு பிரார்த்தனை செய்யும்போது அதுக்கு ஒரு பெரிய நல்லவை.
6 to 7 இந்த சிவபுராணம் பாடும்போதே அது ஒரு பிரார்த்தனை மாதிரி.
ம்.
நீங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பாடல், எந்த பாடல் பாடணும்னு சொன்னீங்கன்னா, முன்னால சொன்னீல்ல 48 நாள் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பாடல் சொன்னீல்ல, அந்த பாட்டு பாடணும் அப்படின்னு 4 மணிக்கு எழுந்துச்சு நாங்கள் பாடினோம்.
இல்ல பாடு.
அதே போல் இந்த திருப்பு சொன்னேன்னா ரொம்ப நல்லதா இருக்கும்.
அடுத்த வாரம் பிரித்து கொடுத்துடலாம்.
அதை எல்லாரும் யார் யாருக்கு எந்தெந்த பாடல்
அடுத்த வாரம் 10 குழுக்களாக எவ்வளோ பேர் இருக்கிறோமோ அதை 10 குழுக்களாக பிரித்து 5 5 பதிகத்தை 10 குழுக்களுக்கு நாம் கொடுத்து தினம் காலையில் அந்த 10 குழுக்களும் அவர்களுடைய இல்லத்திலே இந்த திருவாசக பதிகங்களை ஓதுமாறு அடுத்த வாரம் நம்ம அந்த லிஸ்ட்டை கொடுத்தீங்கன்னா நம்ம அடுத்த வாரம் பிரித்து கொடுத்துடலாம்.
எந்தெந்த பாடல்
51 பேர் 60 பேர் எவ்வளோ பேர் இருக்காங்களோ அந்த 10 குழுக்களாக நம்ம பிரித்து 51 பதிகத்தை 5 5 பதிகமாக அந்த 10 குழுக்களுக்கு நம்ம கொடுத்து சமர்ப்பித்து விடுவோம். அவர்கள் அடுத்த வாரத்திலிருந்து அந்த பிரார்த்தனை தொடரலாம். அடுத்த வாரத்திலிருந்து நம்ம பதிகம் ஓதி பிரார்த்தனை தொடர்ந்தாலும் நீங்கள் நாளை முதலே நீங்கள் இந்த பிரார்த்தனையை காலையில் 6லேருந்து 7:30க்குள்ள எல்லார் இல்லங்களிலும் தூங்கியிருந்தா கூட சரி, நீங்கள் எழுந்து குளிச்சுட்டு தான் பிரார்த்தனை பண்ணுறதெல்லாம் இல்லை. நீங்கள் பெட்டில் படுத்துக்கிட்டே கூட ஐயோ 6 ஆயிடுச்சா 6 ஆயிடுச்சா சரி ஒரு பிரார்த்தனை ஒரு 2 நிமிஷம் நம்ம மாநாடு நல்லா நடக்கணும், எந்த தடையும் வரக்கூடாது, பொருளாதாரம் கிடைக்கணும், மணிவாசகனே நீயே துணைன்னு அவரை நினச்சி ஒரு பிரார்த்தனை எல்லோரும் நீங்கள் அதை செஞ்சுட்டு வாங்க. அப்புறம் நீங்கள் எதுவுமே கொடுக்க வேணாம், அது வானத்திலேருந்து பிச்சுக்கிட்டு வந்து மணிவாசக பெருந்தகை கொட்டி விட்டுவான்.
ஓட்ட போட்டுருச்சு.
நிச்சயமாக செய்வான். சொன்னது நாம இல்லை, மீண்டும் சொல்கிறேன், சொன்னது நாம இல்லை. அவன் எவ்வளோ பேரை கூட்டினாலும் அதுக்குரிய சக்தி அவன் ஏற்கனவே ஏற்படுத்தி விட்டு தான் நம்ம மூலியமா அதை பிரபஞ்சத்துக்கு கொடுத்துருக்குறான். அதனால் எத்தனாயிரம் பேர் வந்தாலும் நாம் அதை வலிமையுடன் அருளுடன் கருணையுடன் எதிர்கொண்டு எல்லோரையும் இன்புற்று இருக்கக்கூடிய வகையில் அனுப்பி வைப்போம். அதனால் நீங்கள் எல்லோருமே அந்த பிரார்த்தனை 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 என்று சொல்லி அந்த பிரார்த்தனையை செய்வீங்க, செஞ்சுட்டு வாங்க, சிறப்புக்குரிய விஷயங்கள் நடக்கும். அடுத்த வாரம் நம்ம அந்த பதிகத்துக்கான அந்த பதிகத்தை பிரித்து கொடுக்கலாம். அடுத்த வாரம் நான் பட்டியலையும் படிக்கின்றேன். அம்மா சொல்வதை போல் அப்படி உங்களுக்கு உள்ள யாராவது பெரிய இடத்துல இருக்காங்க, யாராவது உதவி செய்யக்கூடிய மனப்பான்மை இருக்கிறாங்க, அடியார்களுக்கு யாராவது தொண்டு செய்யக்கூடிய நிலையில் இருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்களையும் நீங்கள் வந்து உங்கள் மூலியமா இல்லைன்னா உங்கள் மூலியமா வருவதும் உங்கள்கிட்ட வருவது போல தான். அதனால் நம்ம திருவண்ணாமலை திருப்பரத்தில் எல்லோரும் ஒருங்கிணைந்து இதை செய்வோம். இது பணத்துக்காக, பேருக்காக, புகழுக்காக இது யாரும் இங்கே செய்வதற்கு இல்லை. முழுக்க முழுக்க திருவாசக தொண்டாக, மாணிக்க வாசகருக்கு தொண்டாக நீங்கள் அனைவரும் சேர்ந்து அதை செய்யுங்கள். இறைவனுடைய கருணையை பெறுங்கள். உங்களுடைய ஒத்துழைப்புக்கும் ஒருங்கிணைப்புக்கும் பங்களிப்புக்கும் தரப்போகிற அன்பளிக்கும் நன்றி, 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 நன்றி.
நமச்சிவாய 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 நமச்சிவாய.
நமசிவாயம். திருச்சிற்றம்பலம்.